என்னாது கோடிக்கணக்குல கொடுத்து தலை வாங்கின கார்ல இந்த விஷயமே கிடையாதா? பின்ன எப்படி? தமிழ் சினிமாவில் தனக்கென்று அடையாளத்தையும் தன்னைத்தானே செதுக்கியவர் என்ற புகழையும் கொண்ட ஒரு நடிகர் அஜித் குமார். இவருக்கு இருக்கும் ரசிகர்கள் பட்டாளம் ஏராளம். திரைப்பயணத்தை தொடங்குவதற்கு முன்பாக மாடலிங் செய்து கொண்டிருந்த அஜித் அமராவதி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமானார். இதற்கு அஜித் நடித்த பல படங்கள் வெற்றியை கொடுத்தது. குறிப்பாக ஒரு காதல் மன்னனாக, காதல் கோட்டையாக, ஆசையாக பல ரசிகர்களை கொண்ட நடிகராக மாறினார். ஆண் ரசிகர்கள் மட்டும் இன்றி ஏராளமான பெண் ரசிகர்களும் இன்று வரைக்கும் இவருக்கு உள்ளனர். இருப்பினும் சினிமா உலகில் சில இறங்கும் முகத்தையும் கண்டிருக்கிறார் அஜித். இருப்பினும் அவற்றிற்காக ஒருபோதும் அவர் வருத்தப்படவில்லை. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அஜித்திற்கு தொடர்ச்சியாக தோல்விகள் கிடைக்க அப்பொழுது அவரிடம் இது குறித்து கேள்வியும் கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது உங்களுடைய திரைப்படங்கள் தொடர்ச்சியாக தோல்வி அடைகிறது, நீங்கள் கதை தேர்ந்தெடுப்பதில் சற்று கவனம் கொள்ள வேண்டும் என்ற வகையில் கேள்வி கேட்டபோது, கதை நன்றாக இருக்கிறது, இந்த கதையை நடிக்கலாம், இதை நடிக்க வேண்டாம் என்று ஒதுக்குவதற்கு நான் ஒன்றும் இயக்குனர் கிடையாது, கதையாசிரியர் கிடையாது, நான் ஒரு நடிகன் என்றுதான் எடுக்கும் முடிவுகளும் சரியான பதிலை கொடுத்தார். இதனை அடுத்து தொடர்ச்சியாக பல ஹிட் படங்களை கொடுக்க ஆரம்பித்த அஜித் நாளடைவில் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை தவிர்க்க ஆரம்பித்தார். இருப்பினும் தனக்காக இருக்கும் ரசிகர்களுக்காக படம் நடிக்க ஆரம்பித்த அஜித் வருடத்திற்கு ஒன்றோ அல்லது இரண்டோ திரைப்படங்கள் மட்டும்தான் நடித்து வருகிறார். தற்பொழுது கூட விடாமுயற்சி திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் அனைத்தும் முடிந்துவிட்டதாக செய்திகள் வெளியாகிறது. அஜித் எப்படி தனது கெரியரில் சினிமாவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதைவிட அதிக முக்கியத்துவத்தை தனது ரேசிங் விருப்பத்திற்காகவும் கொடுத்தார். ஆரம்ப காலத்தில் கூட ரேசிங் மீது உள்ள காதலால் பல போட்டிகளில் கலந்து கொண்டு பல நேரங்களில் விபத்திற்குள்ளாகி படுத்த படுக்கையாக இவர் இருந்திருக்கிறார் என்றும் கூறப்படுகின்றன. மேலும் கிட்டத்தட்ட பல விபத்துக்களில் அஜித் சிக்கியுள்ளார், பல ஆபரேஷன்களை செய்திருக்கிறார். அப்படி இருந்தும் தனது திரைப்படங்களில் இவர் வெளிக்காட்டும் திறனில் அந்த வலிகள் தெரியாது என்று அஜித்துடன் பயணித்த பலரும் கூறுகின்றனர். சமீபத்தில் கூட விடாமுயற்சி திரைப்படங்கள் முடிந்த பிறகு மீண்டும் தனது ரேசிங் பயணத்தை தொடங்கினார். இதற்கிடையில் உலகம் முழுவதும் இருசக்கர வாகனத்தில் சுற்றுப்பயணமும் மேற்கொண்டு வந்தார். அது மட்டுமின்றி சமீபத்தில் சிவப்பு நிற ஃபெராரி காரை வாங்கினார். அந்த ஃபெராரி காருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு தனது சமூக வலைதள பக்கத்திலும் வெளியிட்டிருந்தார். இந்த புகைப்படம் செம்ம வைரலாக பரவியது. அந்த காரின் பெயரானது ஃபெராரியின் எஸ் எஃப் நைன்டி என்கின்ற ஸ்போர்ட்ஸ் கார். இந்த காரின் விலை சுமார் எட்டு கோடி என்றும் கூறப்படுகின்றன. அதோடு இந்த காரை கஸ்டமைசேஷன் பொருத்தி வாங்கினால் அதன் விலை இன்னும் ஏறும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் துபாயில் இந்த காரின் விலை சற்று குறைவு. அதனால் அஜித் இந்த காரை துபாயில் இருபது லட்சம் திராம்ஸுக்கு வாங்கியுள்ளார். அதாவது இந்திய மதிப்பில் சுமார் நான்கு புள்ளி ஆறு கோடியாகும். மேலும் இந்த காரில் நான்காயிரம் சிசி கொண்ட we eight petrol engine பொருத்தப்பட்டிருக்கின்றன.
மேலும் இந்த காரானது ஒரு எலக்ட்ரானிக் காராகும். அதோடு வழக்கத்திற்கு மாறாக இந்த காரில் கம்பசன் இன்ஜினுடன் சேர்ந்து மூன்று எலக்ட்ரிக் மோட்டார்கள் இன்டிகிரேட் ஆகியிருக்குமாம். அதோடு இந்த காரின் பிக்கப் டார்க் எட்நூறு என்எம் டூ பாயிண்ட் ஃபைவ் வினாடிக்கு பூஜ்ஜியம் முதல் நூறு கிலோமீட்டரை கடக்கும் என்றும் கூறப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த காரில் உள்ள கியரில் ஒன்று கூட ரிவர்ஸிற்கு பொருத்தப்படவில்லையாம். அதற்கு பதிலாக எலக்ட்ரிக் இ டிரைவ் மோடை ஆன் செய்துவிட்டால் இந்த காரில் முன்பக்கத்தில் உள்ள எலக்ட்ரிக் மோட்டார்கள் ரிவர்ஸ் ஃபங்க்ஷனாக வேலை செய்யும் என்றும் கூறப்படுகின்றன. இப்படி அஜித் ஒரு சூப்பரான ஸ்போர்ட்ஸ் காரை வாங்கி அதன் புகைப்படத்தையும் வெளியிட்ட நிலையில் அதே சமயத்தில் விஜய் விரும்பி வாங்கிய ரோல்ஸ் ராய்ஸ் காரை விற்கும் செய்தியும் வைரலானது.